தங்கள் மனம் கவர்ந்த திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. ஒல்லியான தேகம், சுமாரான உயரம், சிவந்த நிறம், அசாம் மாநில பெண்களை சற்று ஞாபகப்படுத்தும் முக அமைப்பு, மீனை போன்ற சிறிய கண்கள் உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் தெலுகு தாய்மொழியாயினும் தமிழ், தெலுகு, கன்னடம் மற்றும் மலையாளம் உள்ளிட்ட பன்மொழி திரைப்படங்களில் முன்னணி நாயகர்களுடன் இணைந்து தனது தேர்ந்த நடிப்பாலும் நாட்டியத்தாலும் முத்தரை பதித்த சிறப்பு காரணிகளையும் தன்னகத்தை கொண்டவர்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் தொன்னூற்று நான்காம் ஆண்டு வரை என குறைவான திரைப்படங்களில் கதையின் நாயகி, இரண்டாம் நாயகி என தோன்றி ரசிகர்களின் மனம் தொட்ட சிந்துஜா ஆவார். பூங்குருவி பாடடி சுபராகம் தேடித்தான் என்ற மனம் கவர் பாடலின் சுந்தரகாண்டம் என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலக புகழின் உச்சாணியில் ஜொலித்தவர். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தை உடையவரான சிந்துஜா அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், பாடகியாக தோன்ற வேண்டும் என எண்ணம் கொண்டவர் கதையின் நாயகியாக திரை உலகில் கால் பதித்தது எப்படி, முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, பன்மொழி திரைப்படங்களில் வலம் வந்தவர் திரை உலகை விட்டு விலக காரணம் என்ன, தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என அவர்தம் நினைவலைகள் கூறும் அரிய தகவல்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு தெலுங்கு மொழி பேசும் குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதிகளுக்கு தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி சிந்துஜா ஆவார். பெற்றோரின் பாச அரவணைப்பின் செல்ல மகளாக பிறந்த சிந்துஜா அவர்களுக்கு இயற்கையிலேயே பாடல் மற்றும் ஆடல் என கலைகளில் பெரும் ஈடுபாடு உண்டாகியது ஆச்சரியத்தை தந்தது பெற்றோருக்கு. பெரிதளவில் சினிமாவை பற்றி அறியாத குடும்பத்தில் பிறந்தவரான சிந்துஜா அவர்கள் எங்கு பாடல்கள் ஒலித்தாலும் போதும் அப்பாடலை அப்படியே கிரகித்து பாடும் ஆற்றல் மட்டுமின்றி அப்பாடலுக்கு ஏற்றவாறு அங்க அசைவுகளை வெளிப்படுத்தி நாட்டியம் ஆடும் திறனை நன்றாகவே பெற்றிருந்தார் எனலாம். இவ்வாறு தங்களது அன்பு மகளின் கலை திறனைக் கண்டு மகிழ்வடைந்த பெற்றோரும் கலை ஆர்வத்திற்கு தடையேதும் விதிக்காமல் பெரும் ஆதரவையை அளித்து வந்தனர். இதன் பேரில் மகிழ்ச்சிகரமாக வளர்ந்து வந்த சிந்துஜா அவர்கள் பெற்றோரின் விருப்பப்படியே தனது ஆரம்ப கால கல்வியை சென்னை டி நகரில் இயங்கி வந்த பிரபல பள்ளியில் இனிதே தொடர ஆரம்பித்தார்.
இவ்வாறு கல்வியை கற்று பள்ளியில் முதன்மை மாணவியாக மிளிர்ந்து வந்தவர் கலை திறனிலும் ஈடுபாடு கொண்டவராகையால் பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் ஆடல் பாடல் போட்டிகளில் முதல் மாணவியாக பங்கேற்று அனைவருடைய பாராட்டினை மட்டுமின்றி பரிசுகளையும் வென்றே வர ஆரம்பித்தார். இது மட்டுமின்றி பெற்றோருடன் சென்று திரைப்படங்கள் பார்ப்பதில் அலாதி பிரியம் உடையவரான சிறுமி சிந்துஜா அவர்கள் தான் கண்ட திரைப்படங்களில் நாயகியர் பேசும் வசனங்களை பேசி நடித்து காண்பித்ததைக் கண்டு வியந்த பெற்றோரும் நண்பர்களும் பின்னர் நாட்களில் வெள்ளித்திரையிலும் சிந்துஜா தோன்றி நடிப்பார் என அவ்வேளையில் நினைத்திருக்க வாய்ப்பில்லைதான். இவ்வாறு கல்வியுடன் கலையை இணைத்து மின்னி வந்தவர் பத்தாம் வகுப்பை முடித்து பதினோராம் வகுப்பை எட்டிய வேளையில் பள்ளியில் நடைபெற்ற நாட்டிய போட்டியில் பங்கேற்று சிறப்பித்ததைக் கண்ட இயக்குனர் வினயன் தன்னுடைய திரைப்படத்தில் தோன்ற வாய்ப்பினை வழங்கினார். ஏற்கனவே கலை கனவுகளுடன் பயணித்த சிந்துஜாவிற்கு சொல்லவா வேண்டும். இதன் பின்னர் பெற்றோரின் அனுமதியுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு வெளியான ஆயிரம் சிறகுள்ள மோகம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக ஹரீஷ்குமார் இணையாக தோன்றி மலையாள திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார். சற்று மாறுபட்ட கதையம்சம் கொண்ட இத்திரைப்படத்தின் மூலம் மலையாள திரையுலக ரசிகர்களின் மனதை கவர்ந்த சிந்துஜாவை தேடி தெலுங்கு திரையுலக வாய்ப்பு ஒன்று தானாக தேடி வந்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் ஸ்ரீ சீதாராமா பிலிம்ஸ் தயாரிப்பில் பிரபல இயக்குனர் பாபு இயக்கத்தில் ராஜேந்திர பிரசாத், திவ்யவாணி நடிப்பில் வெளியான பெல்லி புஸ்தகம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக அத்திரையுலகில் முதன் முதலாக அறிமுகமானார். இத்திரைப்படம் மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் படைத்ததோடு மட்டுமில்லாமல் மூன்று நந்தி விருதுகளையும் இந்தியன் பனோரமா திரைப்பட விழாவில் வெளியிடப்பட்ட பெருமைக்குரியதாகும். இதையடுத்து அப்புல்ல அப்பாராவ் உள்ளிட்ட தொடர் தெலுங்கு திரைப்படங்களில் தோன்றி அத்திரை உலக ரசிகர்களை வசீகரித்து வந்த சிந்துஜாவை தமிழ் திரையுலகம் மட்டும் விட்டுவிடுமா என்ன? இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் உலக திரையரங்குகளில் ஓடி ரசிகர்களுக்கு மாபெரும் பயத்தை ஏற்படுத்திய டேவிட் செல்சரின் தி ஓமன் என்ற அமானுஷ்ய சாத்தான் திரைப்படத்தை தழுவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் திரைகங்கா பிலிம்ஸ் தயாரிப்பில் தக்காளி ஸ்ரீனிவாசனின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான ஜென்ம நட்சத்திரம் என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரை உலகில் முதன் முதலாக அறிமுகமானார் சிந்துஜா அவர்கள். இத்திரைப்படத்தில் ஆண்டனி எனும் பிரமோத்தின் மனைவியாக, சேவியர் எனும் பேபி விசித்ராவின் தாயார் ஜெனிஃபர் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று சாத்தான் குழந்தையான தனது மகனாலேயே கொல்லப்படும் சோகமய கதாபாத்திரத்தை ஏற்று திரைப்படத்தை பார்த்தவர்களை வருத்தப்பட வைத்திருப்பார்.
ஜென்ம நட்சத்திரம் திரைப்படத்தின் மூலம் அமைதி மிக்க மனைவியாக, தாயாராக தோன்றி நடித்து சிறப்பித்த சிந்துஜாவை அவர் ஏற்ற கதாபாத்திரத்திற்கு முற்றிலும் மாறாக புகழின் நட்சத்திரவானில் ஜொலிக்க வைத்த திரைப்படம்தான் அடுத்ததாக வெளியான சுந்தரகாண்டம் என்ற ஜனரஞ்சக திரைப்படமாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் சரண்யா சினி காம்பைன்ஸ் தயாரிப்பில் கே பாக்யராஜின் கதை, வசனம் மற்றும் இயக்கத்தில் காதலும் காமெடியும் கலந்த சுந்தரகாண்டம் என்ற திரைப்படத்தில் பள்ளி மாணவி பிரியா என்ற பிரதான கதாபாத்திரத்தை ஏற்று தனது துடிதுடிப்பான மற்றும் பரபரப்பு மிக்க நடிப்பால் தமிழக ரசிகர்களின் மனதை நன்கு தொட்டிருப்பார் சிந்துஜா அவர்கள். இத்திரைப்படத்தில் பள்ளி ஆசிரியர் சண்முகமணி எனும் பாக்யராஜை ஆரம்பத்தில் வெறுப்பேற்றும் குறும்புக்கார மாணவியாக, பின்னர் நண்பர்கள் பார்த்த காதல் கடித வேலையால் சண்முகமணியை காதலிப்பவராக, பின்னர் சண்முகமணியின் மனைவியாக தோன்றிய தெய்வானை எனும் பானுப்பிரியாவால் மாணவி பிரியாவிற்கு ஏற்பட்டுள்ள புற்றுநோயால் அவர் நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதும், இதனால் ஏற்படும் கரிசனம், பின்னர் மரணம் உள்ளிட்ட கதை அமைப்பின்படி ரசிகர்களை நன்கு கலங்க வைத்து மனம் கவர்ந்திருப்பார் சிந்துஜா. மூக்கு கண்ணாடி, இரட்டைவால் ஜடை, ஸ்கூல் யூனிஃபார்ம் என ஒரு மாணவியாகவே நடிப்பால் வாழ்ந்தவர் தீபக் இசையில் புலமைப்பித்தன் பாடல் வரிகளில் மனு மற்றும் எஸ் ஜானகி அவர்களின் பின்னணியில் ஒலித்த Poonguruvi Paadadi சுபராகம் தேடித்தான் உள்ளிட்ட பாடல்களில் மனம் நிறைந்திருப்பார். மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு குவித்திட்ட இத்திரைப்படத்தின் மூலம் தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்த சிந்துஜா அவர்களுக்கு ஏனோ தெரியவில்லை, தமிழ் திரையுலகம் பெரிதளவில் வாய்ப்புகளை வழங்காமல் போனது வருத்தமே. இதன் பின்னர் மலையாள திரை உலகில் தனது கவனத்தை நன்கு செலுத்த ஆரம்பித்த சிந்துஜாவிற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் வெளியான கல்லனும் போலீசும் மற்றும் காவடியாட்டம் உள்ளிட்ட திரைப்படங்கள் அத்திரை உலகில் நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து Kamalhasan நடிப்பில் வெளியான கலைஞன் என்ற திரைப்படத்தின் மூலமாக மீண்டும் தமிழ் திரை உலகிற்கு திரும்பினார் சிந்துஜா அவர்கள். இத்திரைப்படத்தில் இந்திரஜித் எனும் Kamalhasan இன் ரசிகையாக தோன்றியவர் மேடையேறி இந்திரஜித்துக்கு முத்தமழை பொழிவதுடன் இறுதியில் வில்லனால் கொல்லப்படும் துயர்மிகு கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இவ்வாறு கலைஞன் திரைப்படத்தில் மிக குறைவான காட்சியில் சிந்துஜா தோன்றி இருப்பினும் நிறைவை தந்திருப்பார். இதனைத் தொடர்ந்து Raghuvaran நடிப்பில் வெளியான Dhool Parakkuthu என்ற திரைப்படத்தில் அவருக்கு இணையாக காவல்துறை அதிகாரி கதாபாத்திரத்தை ஏற்று கதையின்படி காதல், ஆக்ஷன், ஆடல் பாடல் என கதையின் நாயகியாக தோன்றி நடித்து சிறப்பித்திருப்பார். இத்திரைப்படம் வெற்றி பெறவில்லை. இவ்வாறு தமிழ் திரை உலகில் படிப்படியாக இறங்கு முகத்தை சந்திக்க ஆரம்பித்த சிந்துஜா அவர்கள் இதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் பாண்டியராஜன் நடிப்பில் வெளியான கில்லாடி மாப்பிள்ளை என்ற திரைப்படத்தில் வெண்ணிறாடை மூர்த்தி, சி ஆர் சரஸ்வதி மகளாக பாண்டியராஜனின் இணையாக தோன்றி காதலுடன் நகைச்சுவை கலந்து நடித்திருப்பார்.
இத்திரைப்படமே சிந்துஜா அவர்கள் தமிழில் தோன்றி நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. இதையடுத்து தமிழ் திரையுலக அங்கீகாரமின்மை மட்டுமின்றி புது நாயகியர்களின் கலை வரவு, பன்மொழி திரைப்படங்களில் தோன்ற வாய்ப்புகள் குறைவு உள்ளிட்ட காரணிகளால் மனதளவில் துவண்டவர் திரை உலகிற்கு விடை கொடுக்கும் வண்ணமாக அதற்கு குட் பை கூறியதுடன் பெற்றோரின் விருப்பப்படியே இல்லற வாழ்வை அமைத்துக் கொண்டு தற்போது அமெரிக்காவில் தனது வாழ்க்கை பயணத்தை சிறப்புற வாழ்ந்து வருகிறார். கலை உலக தொடர்பு மற்றும் சமூக வலைதள பங்களிப்பின்மை போன்றவற்றால் சிந்துஜா அவர்களை பற்றிய மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பு மற்றும் நாட்டியத்தால் தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் உள்ளிட்ட பன்மொழி திரைப்படங்களில் தோன்றி ரசிகர்கள் மனம் நிறைந்தவரும் சுந்தரகாண்டம் என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலம் துடிதுடிப்பான மாணவி பிரியாவாக மனம் தொட்டவருமான சிந்துஜா அவர்கள் எங்கிருந்தாலும் வாழ்க என்ற வாழ்த்துதல் வார்த்தைக்கிணங்க வளம் நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற திரை உலகில் மறக்க முடியாத நாயகியர்களான சவுகார் ஜானகி அவர்களின் பாசமிகு பேத்தியும் கலை உலகம் வழங்கிய சீரியஸ் மற்றும் அழுகை கதாபாத்திரங்களால் தனக்கென்று ஓரிடம் பிடித்தவரும் நாடகம் மற்றும் தொழில்நுட்ப கலைஞருமான திருமதி வைஷ்ணவி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், மு க ஸ்டாலின் அவர்களின் கலை உலக முதல் ஹீரோயினும் எண்ணற்ற தொலைக்காட்சி தொடர்களில் தோன்றியவரும் திரை உலக அங்கீகாரமின்மையால் அதற்கு விடை கொடுத்துவிட்டு தற்போது வெளிநாட்டில் வசித்து வருபவருமான திருமதி தேவிஸ்ரீ அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், வெள்ளித்திரை மற்றும் சின்ன திரை தொடர்களில் முத்திரை பதித்தவரும் பாரதி கண்ணம்மா, வெற்றி கொடிகட்டு திரைப்படங்களின் மூலம் ரசிகர்களின் மனம் கவர்ந்தவரும் தற்போது திரை உலகிற்கு விடை கொடுத்துவிட்டு மலேசியாவில் வசித்து வருபவருமான திருமதி இந்து அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரைக்கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற எவர் கிரீன் மறக்க முடியாத நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.